Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோசுவா 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம கர்த்தர் பேரில் பிரியமாயிருந்து அவர் வழிகளில் நடக்கிற நம்மை அவர் பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். நமக்கு பலவீனன் ஆண்டவரே, நான் சுகவீனனாயிருக்கிறேன், பலவீனனாயிருக்கிறேன், எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்தால் அவர் சொல்றார், நீங்கள் ஒருத்தர் 1000 பேரை துரத்துவாங்க. நீங்கள் யாருக்கெல்லாம் பயந்துருக்கிறீங்களோ, எதெல்லாம் பலவீனமாக நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தேவன் பலமாய் மாற்றி அவர் உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்தும் பலனையும் வல்லமையும் தேவன் உங்களுக்கு கொடுப்பார். உங்களுக்கு சொன்னபடி அவர் செய்வார், அப்படியே அவர் செய்வார். அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நாம் அவர்களுக்கு விரோதிகளுக்கும் ஆண்டவர் பொல்லாதவர்களுக்கும் சரிக்கு சரியாக நாம் நிற்காதபடிக்கு தேவனிடத்தில் விட்டுவிடும் பொழுது அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். உனக்கு பலனை அவர் கொடுக்கிறவர். எனக்கு உண்டானதை தேவன் நிறைவேற்றுவார் என்று இருதயத்திலே நீங்கள் சொல்லிக்கொண்டு தேவனிடத்தில் விடும் பொழுது அவர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்தி உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.